அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே. வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? உயிரை விட மேலானது எது? உயிரை விட மேலானது எது? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலானதாக கருதப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட மேலானது என்று போற்றப்படுகிறது. ஒழுக்கத்தை விட சிறந்த ஒரு கல்வி வேறு எதுவும் இல்லை என்று ஆன்றோர்கள் கூறுவதையும் திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.